கழிவுநீர் கால்வாயை தடுக்கும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மனு. கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி ஈதாக தெருவை சேர்ந்த 30க்கும் மேற்பட்டோர் நேற்று கிருஷ்ணகிரி கலெக்டர் அலுவலகத்தில் அளித்த கோரிக்கை மனுவில் தெரிவித்திருப்பதாவது: நாங்கள் அனைவரும் வேப்பனஹள்ளி போலீஸ் ஸ்டேஷன் பின்புறம் ஈத்கா தெருவில் வசித்து வருகிறோம். இங்கு 200 குடும்பங்களை சேர்ந்த 750க்கும் மேற்பட்டோர் வசிக்கிறோம். எங்கள் பகுதியில் இருந்து வெளியேறும் கழிவுநீர் கால்வாய் நமாஸ் தெரு வழியாக பூதிப்பட்லு செல்லும் சாலையில் இணைக்கப்பட்டுள்ளது. ஆனால் தற்போது கழிவுநீர் கால்வாய் செல்லும் இடங்களில் சிலர் ஆக்கிரமிப்பு செய்து கால்வாயை மூடியுள்ளனர். இதனால் கழிவுநீர் சாலைகளில் வெளியேறியும் வீடுகளுக்குள் தேங்கியும் துர்நாற்றம் வீசுகிறது. இவ்வழியாகவே பள்ளி மாணவ மாணவியர் சென்று வருகின்றனர். எனவே இது குறித்து விசாரித்து கழிவுநீர் கால்வாயை தடுத்துள்ள நபர்கள் மீது நடவடிக்கை எடுத்து கழிவுநீர் கால்வாயை சீரமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இருமா, தலைகீழ தலைகீழ இப்படி இப்படிம்மா, இப்படி இப்படி தலைகீழ.
கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த கட்டி கொடுத்ததுலயும் போக கூடாதுன்னு சொல்லி.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.